உருளைக்கிழங்கு குடைமிளகாய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெட்டி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தோல் நீக்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா எல்லாமே சேர்த்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ அவ்வளோ உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க குடைமிளகாயை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதை இடையில இடையில கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போது 5 நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே வெந்துடுச்சு. ஏன்னா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கறனால அது ஈஸியாக வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கூடலாம் வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.